வீர வல்லாளத்தேவன் வரலாறு. புலிக்கடிமால் என்பவன் சங்க காலத்தவன். இருங்கோவேள் என்பவன் அன்றைய துவரை பகுதியான இன்றைய கன்னட நாட்டிலிருந்து தமிழகம் வந்தவன். கன்னட நாட்டில் ஒரு மரபினரின் இரண்டு கிளைகளுக்குள் இருங்கோவேள் மரபினரின் முன்னோர் தமிழகத்திற்கு வந்தவராகவும் மற்றொரு கிளையினர் அங்கேயே போசலர் என்ற வம்சத்தினராக வாழ்ந்தவர்கள் என்கிறார் அறிஞர் ஆ கி பரந்தாமனார். போசலர்கள் பாண்டிய குலத்தவர்கள் என Epigraphica Carnatica A K twenty two eleven eighty eight A D Arsikere taluk hundred and nineteen கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மேலும் போசலர்கள் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுடன் கொள்வினை கொடுப்பினை கொண்டனர். போசலர் வம்சத்தின் பேரரசனான மூன்றாம் வல்லாளத்தேவன் இன்றைய திருவண்ணாமலையை அருண சமுத்திர வல்லாளப்பட்டினம் என்ற பெயரில் தலைநகராக கொண்டு கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி முதல் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தனது எண்பது வயது வரை ஆட்சி செய்தார். அக்காலகட்டத்தில் மதுரையில் இருந்து திருச்சி வரை தமது எல்லையாக கொண்டு கொடுங்கோல் ஆட்சி செய்த மதுரை சுல்தான் கியாசுதீனிடமிருந்து மதுரையை மீட்க மூன்றாம் வல்லாளத்தேவன் ஒரு லட்சம் படை வீரர்களுடன் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திருச்சி கொப்பனூர் கொப்பம் என்ற இன்றைய சமயபுரத்தில் இருந்த கோட்டையை முற்றுகையிட்டார். இறுதியில் சுல்தானின் சூழ்ச்சியால் கைது செய்யப்பட்டு கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அங்கேயே சுல்தான் கியாசுதீன் வல்லாளத்தேவனை உயிருடன் தோலை உரித்து கொடூரமாக படுகொலை செய்தான். இதனை எபிகிராபிகா கர்நாடிகா தொகுதி ஆறு கடூர் மாவட்ட கல்வெட்டு எண் seventy five Epigraphica volume six Kadur district மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. படுகொலை செய்யப்பட்ட வல்லாளத்தேவனின் உயிரற்ற உடல் மதுரை கோட்டை வாசலில் சுல்தானால் தொங்கவிடப்பட்டுள்ளது. இதனை தானே நேரில் கண்டதாக மொராக்கா நாட்டு பயணி இபன் பதூதா பதிவு செய்துள்ளார்.